வணக்கம் நண்பர்களே. இன்று பார்க்கப் போகும் Thirukkural குறள் எண் 51. பாகம் அறத்துப்பால். அதிகாரம் வாழ்க்கை துணைநலம். Thirukkural: மனைக்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. பொருள்: இல்லறத்திற்கு ஏற்ற நற்பண்புகளுடன் விளங்கி தன்னை கணவனாக கொண்டவனுடைய வருவாய்க்குத் தக்கவாறு வாழ்க்கையை நடத்துகிறவளே உண்மையான வாழ்க்கைத் துணை ஆவாள். விளக்கம்: ஒரு மனைவிக்கு இரண்டு முக்கிய குணங்கள் இருக்க வேண்டும். முதலாவது மனைக்குத்தக்க மாண்பு, அதாவது இல்லறத்திற்கு தேவையான பொறுப்பு, பண்பு, நல்லொழுக்கம். இரண்டாவது வளத்தக்காள் தன் கணவனின் பொருள் வரவுக்கு ஏற்ப செலவு செய்து குடும்பத்தை நிர்வகிக்கும் திறமை. இந்த இரண்டு பண்புகளும் ஒருங்கே அமையப் பெற்றவளே ஒருவனுக்கு சிறந்த துணையாக இருக்க முடியும். நாளை அடுத்த திருக்குறளை சந்திப்போம். நன்றி.